iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது ஐவின்ஸ் தமிழின் இன்றைய செய்தி பார்வை. கல்வி அமைச்சிலிருந்து காணாமல் போன 139 வாகனங்கள் குறித்த அறிவிப்பு வெளியானது. 2025 மே மாதத்தில் வெளியிடப்பட்ட 2024 கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கையின் சில கண்டறிதல்களை இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். அதில் கல்வி அமைச்சின் செயலாளரின் பேரில் பதிவு செய்யப்பட்ட 139 வாகனங்கள் அமைச்சரின் வசம் இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. 2020, 2021 மற்றும் 2022 ஆண்டுகளில் கல்வி அமைச்சு கல்வி சீர்திருத்தங்களுக்காக 5219 மில்லியன் ரூபாய் செலவிட்டதையும் தேசிய கல்வி நிறுவனம் 350 மில்லியன் ரூபாய் செலவிட்டதையும் அறிக்கை குறிப்பிடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இந்த சீர்திருத்தங்கள் திட்டமிட்டபடி செயல்படுத்தப்படவில்லை என்றும் சீர்திருத்தங்களுக்கான தெளிவான வரைபடம் 2015 மார்ச் 26 வரை கூட தயாரிக்கப்படவில்லை என்றும் அறிக்கை எடுத்துக்காட்டுவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பயணிகளுக்கு ஏர் கனடா விடுத்துள்ள அறிவிப்பு. ஏர் கனடா விமான சேவை நிறுவனத்தின் விமான பயணங்கள் இரத்து செய்யப்படக்கூடிய அபாயம் உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏர் கனடா விமான பணியாளர்கள் தொழிற்சங்க போராட்டத்தில் குதிக்க தீர்மானித்துள்ளனர். புதிய கூட்டு ஒப்பந்தத்தில் ஒப்புக்கொள்ள முடியாத காரணத்தினால் நிறுவனத்திற்கு 72 மணி நேர வேலை நிறுத்த அறிவிப்பை வழங்கியது. புதன்கிழமை அதிகாலையில் ஏர் கனடா மற்றும் ஏர் கனடா ரூச் ஆகியவற்றுக்கு முதல் வேலை நிறுத்த அறிவிப்பை வழங்கியதாக கனேடிய பொது ஊழியர்கள் தொழிற்சங்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதன்படி விமான பணியாளர்கள் சனிக்கிழமை அதிகாலை 12:58 மணிக்கு வேலை நிறுத்தத்தில் ஈடுபடலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தொழிற்சங்கத்துடனான பேச்சுவார்த்தைகளில் தடை ஏற்பட்டதாக ஏர் கனடா தெரிவித்துள்ளது. தொழிற்சங்கம் விமான நிறுவனத்தின் பிணைப்பு மத்தியஸ்த செயல்முறைக்கு செல்லும் முன்மொழிவை நிராகரித்ததாக கூறியுள்ளது. வேலை நிறுத்தம் ஏற்பட்டால் ரத்து செய்யப்படக்கூடிய விமானங்களில் பயணிக்கும் வாடிக்கையாளர்களுக்கு அறிவிக்கப்படும் என்றும் அவர்கள் முழு பணத்தையும் திரும்ப பெறலாம் என்றும் ஏர் கனடா தெரிவித்துள்ளது. செம்மணி புதைகுழியின் கதை சிங்களத்தில் நூலாக வெளியீடு. செம்மணி மனித புதைகுழியின் கதையை கேட்டறிந்த பின் சிங்களத்தில் அது குறித்து எழுத தீர்மானித்துள்ளதாக தெரிவித்துள்ள ஊடகவியலாளர் தரிந்து ஜெயவர்தன, கிருஷாந்தி குமாரசாமியின் படுகொலை, செம்மணி மனித புதைகுழி குறித்த முதல்கட்ட விசாரணைகள், இலங்கையில் காணாமல் போதல், செம்மணி படுகொலையின் தற்போதைய கதை, கோப்ரல் சோமரட்ன ராஜபக்சவின் மனைவி ஜனாதிபதிக்கு எழுதிய கடிதம் ஆகிய விடயங்கள் இந்நூலில் இடம்பெற்றிருக்கும் என தெரிவித்துள்ளார்.
செம்மணி குறித்து பல தரப்புகளிடமிருந்து தகவல்களை பெற்று பல ஆயிரக்கணக்கான பக்க ஆவணங்களை ஆராய்ந்துதான் இந்நூல் எழுதப்பட்டதாகவும் வடக்கில் காணாமலாக்கப்பட்டவர்கள் குடும்பத்தவர்களுடன் பேசியும் இந்நூலில் அதிக விடயங்களை தெரிவித்துள்ளதாகவும் அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். குற்றம் சாட்டப்பட்ட இராணுவத்தினரின் குடும்பத்தவர்களுடன் பேசினோம், இறுதியாக நாங்கள் நூலை எழுதினோம் என தரிந்து தெரிவித்திருக்கிறார். நாளை வியாழக்கிழமை தேசிய நூலக கேட்போர் கூடத்தில் இந்த நூல் வெளியாக உள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கர்த்தால் திகதி மாற்றம், தமிழரசு கட்சியின் அறிவிப்பு. வடக்கு கிழக்கில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை விடுக்கப்பட்ட கர்த்தால் போராட்டம் திங்கட்கிழமைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்துள்ளது. இந்த நிலையில் மடு தேவாலய திருவிழா, நல்லூர் பெருந்திருவிழாவின் விசேட திருவிழா என்பவற்றை கருத்தில் கொண்டு இந்த மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்திருக்கிறார். முன்னதாக வடக்கு கிழக்கில் இராணுவ பிரசன்னம், முல்லைத்தீவில் இராணுவத்தினரால் தாக்கப்பட்டு இளைஞர் ஒருவர் உயிரிழந்தமை என்பவற்றை கண்டித்து இலங்கை தமிழரசு கட்சி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை கத்தாலுக்கு அழைப்பு விடுத்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அரச சேவையில் 62,000 இளையோர், ஜனாதிபதியின் அறிவிப்பு. அரச சேவையில் 62,000 பேரை இணைத்துக் கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்கால இளைய தலைமுறையினர் வசமே அதிகாரங்கள் செல்ல வேண்டும், அதற்கான பணியையே நாங்கள் ஆற்றி வருகிறோம் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் கொழும்பு சுகததாச விளையாட்டரங்கில் நடந்த தேசிய இளைஞர் மாநாட்டில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு கூறினார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் இளைஞர்களின் பங்கு பற்றல் மிகவும் முக்கியமானதாகும். இளைஞர்களால் தான் சிறந்ததொரு நாட்டை கட்டியெழுப்ப முடியும். அரசியல் அதிகார வர்க்கத்தினரின் கைகளில் இருந்த இளைஞர் மன்றங்கள் இன்று மீண்டும் நாட்டை நேசிக்கும், நாட்டை அபிவிருத்தி செய்ய துடிக்கும் இளைஞர்களின் கைகளுக்கு கிடைத்துள்ளன. தேசிய பொருளாதாரத்தில் மிக பெரிய பங்கை இளைஞர்கள் வகிக்க வேண்டும். இந்த கதிரையில் நாம் நிரந்தரமாக அமர்ந்திருக்க போவதில்லை. கதிரையில் அமர்ந்த போதே அதிலிருந்து செல்லும் நாள் குறித்தும் எண்ணியுள்ளோம். ஆனால் இந்த அதிகாரம் மீண்டும் யாரிடம் செல்ல வேண்டும் என்பதையும் எண்ணியுள்ளோம். இளைய தலைமுறையினர் வசமே அதிகாரங்கள் செல்ல வேண்டும், அதற்கான பணியையே நாம் முன்னெடுத்து வருகிறோம் என அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார்.